அஸ்ஸலாமு அலைக்கும் இனிய நண்பர்களே, நாம் அனைவரும் நலமாகவும் இந்த ரமலான் மாதம் சிறப்பாகவும் ஆரோக்கியத்துடனும் இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள் புரிவானாக, ஆமீன். நம்மளுடைய இஃப்தார் நேரத்தில் நாம நமக்கு துவா செய்யற மாதிரியே பாலஸ்தீன இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு கண்டிப்பாக துவா செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய சோதனைகளை சீக்கிரமாகவே எளிதாக்குவான் இன்ஷா அல்லாஹ். பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லும் பொழுது நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் என்பதை பத்தி தெளிவா இந்த பதிவுல பார்க்கலாம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்ப வைரலா இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பாங்கு சொல்லும் பொழுது தலையில துணி போடணும்னு அவசியம் இல்லை, பேசக்கூடாதுன்னு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை. பாங்கு சொல்லும் பொழுது படுத்துக்கலாம், பாங்கு சொல்லும் போது பாத்ரூம் போகலாம், பேசிக்கலாம்னு போன்ற விஷயங்கள் நிறையவே வைரலா ஆக்ட் மூலமா போடுறாங்க. உண்மைதாங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்றதுக்கு எப்படி எந்த விதமான ஆதாரமும் இல்லையோ அதே மாதிரி பண்ணலாம்ன்றதுக்கும் எந்த விதமான ஆதாரமும் இல்லைங்க. முதல்ல நல்லொழுக்கம்ன்றது இஸ்லாத்தோட அஸ்திவாரம்னே சொல்லலாம்ங்க. இந்த நல்லொழுக்கங்கள்ல தான் பாங்கு சொல்லும் பொழுது தலையில துணி போடணும், படுத்துட்டு இருந்தா எந்திரிச்சு உட்காரணும், பாத்ரூம் போறதா இருந்தா அவாய்ட் பண்ணலாம், பேசக்கூடாதுன்னு எல்லாமே அடங்குங்க. பாங்கு பள்ளிவாசல்ல சொல்லும் பொழுது நம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவி சாய்த்து கொண்டு கேட்பார்கள்ன்றதாங்க ரொம்பவே உண்மையான விஷயம். பாங்கை நாம் கேட்கும் பொழுது அமைதியுடன் கேட்பது சுன்னத். வீணான பேச்சுகளும் வீணான செயல்களையும் தவிர்ப்பது சுன்னத். பாங்கு சொல்லும் பொழுது அதற்கான பதிலை சொல்வதும் சுன்னத். ஈவன் திருக்குரான் ஓதிக்கொண்டிருந்தாலும் ஓதுவதை நிறுத்திவிட்டு பாங்கை செவி சாய்த்து கேட்பது ரொம்பவே நல்லதுங்க. பாங்குக்கு பதில் எப்படி கூறணும்னு கேக்குறீங்களா? பள்ளிவாசலில் முஅஸின் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சொல்லும் பொழுது நாமும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். பின் முஅஸின் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ்னு கூறும் பொழுது மறுபடி நாமும் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூற வேண்டும். பின் முஅஸின் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொன்னால் நாமும் அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கூற வேண்டும். பின் ஹையா அலஸ்ஸலா ஹையா அலஸ்ஸலா ஹையா அலல் ஃபலா ஹையா அலல் ஃபலா என்று கூறும் பொழுது இந்த இடத்தில் நாம் கூற வேண்டியது லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா, லா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லா. பிறகு முஅஸின் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூறினால் நாமும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று கூற வேண்டும். பின் லா இலாஹா இல்லல்லான்னு கூறினால் நாமும் ரிப்பீட்டாக லா இலாஹா இல்லல்லான்னு கூற வேண்டும். பாங்க செவி கொண்டு கேட்டாதான் பாங்குக்கு நாம பதில் கூற முடியும். பாங்கு கேட்டு முடிச்ச உடனேயே பாங்கோட துவாவை நம்மளால ஓத முடியும். சோ இதை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஏன்னா சும்மாவே பள்ளிவாசல்ல ஏன் ஒலிபெருக்கி வச்சிருக்கீங்க, ஒலிபெருக்கி மூலமா ஏன் பாங்கு சொல்லி எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்றீங்கன்னு ஒரு கூட்டமே தெரிஞ்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல பாங்குக்கு இந்த இஸ்லாமியர்கள் ஆகிய நாமே மதிக்கலைன்னா மத்தவங்க எப்படி மதிப்பாங்க? இப்போ பாங்கு சொல்லும் பொழுது தலையில துணி போட வேண்டாம், பேசுறதை நிறுத்த வேண்டாம்னு சொல்றவங்களை கேட்டு பார்த்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன் என்ன பண்ணும், ஓ இதெல்லாம் அவசியம் இல்லைன்னு நினைச்சு பாங்கு சொல்லும் பொழுது டிவி பாக்குறது, மியூசிக் கேட்கறதுன்னு நிறைய தவறான விஷயங்கள் கத்துப்பாங்க இல்லையா? பாங்குன்றது ஒலிபெருக்கி மூலமா ஒவ்வொரு பள்ளிவாசல்லையும் தொழுகைக்காக அழைக்கிற ஒரு அழைப்பு இல்லையா? இது செவி கொடுத்து கேட்கறது நல்ல விஷயம் தானே. இப்போ எடுத்துக்காட்டா ரோட்ல சில இஸ்லாமிய சிறுவர்கள் பாங்கு சொல்லும் பொழுது அரட்டை அடிச்சிட்டு இருந்தாங்கன்னா பாக்குற மத்தவங்க என்ன நினைப்பாங்க? இஸ்லாமியர்களாகிய இவங்களே பாங்க மதிக்கிறது இல்ல, நாம ஏன் பாங்க மதிக்கணும்? ஒலிபெருக்கி மூலமா அஞ்சு வேளையும் நமக்கு டிஸ்டர்பா தானே இருக்குன்னு நினைச்சு ஒரு கூட்டமே பாங்குக்கு அகேன்ஸ்டா நிற்கும். ஆல்ரெடி நின்றுட்டு தான் இருக்கு, இன்னும் கொஞ்சம் அந்த கூட்டம் அதிகமாகுங்க. இதை நாம உன்னிப்பா கவனிக்க வேண்டிய விஷயம். பாங்கு சொல்லும் பொழுது தவிர்க்க முடியாத பட்சத்துல பேசுறதையோ இல்ல அவசரத்துக்காக பாத்ரூம் போறதையோ தப்புன்னு நான் கண்டிப்பா சொல்லலைங்க. ஆனா வீணான செயல்களையும் வீணான பேச்சுகளையும் தவிர்த்து கொள்ளலாம் தாங்க சொல்றேன். நம்ம பிள்ளைகளுக்கு நாம தானே நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லணும். சோ பாங்கு சொல்லும் பொழுது பேசிட்டு இருந்தா பேசுறதை நிறுத்தி செவி கொண்டு கேட்கறத நம்ம கத்துக் கொடுக்கணும். தலையில துணி போடுறதா இருக்கட்டும், பாத்ரூம்க்கு வீணா போகக்கூடாதுன்னு சொல்றதையும் நம்ம வந்து கத்து கொடுத்தோம்னா கண்டிப்பா கத்துப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷன் ரொம்பவே குயிக்கா எதையும் கத்துப்பாங்க. இந்த விஷயத்துக்கெல்லாம் ஆதாரம் இருக்கான்னு சில பேர் கேட்பாங்க. இதுக்கெல்லாம் ஆதாரம் தேவையில்லைங்க. எல்லாத்துக்குமே ஆதாரம் கொண்டு வரணும்னா எங்கிருந்து கொண்டு வர்றது? சில விஷயங்கள் நல்ல பழக்க வழக்கங்கள் நல்ல ஒழுக்கத்துல அடங்கும். இதுக்கெல்லாம் ஆதாரம் தேவையில்லை. நம்மளுடைய பெரியவர்களா இருக்கட்டும், நம்மளுடைய உஸ்தாதா இருக்கட்டும், நம்மளுக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நாம நல்ல பழக்க வழக்கங்களா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுக்கறது நல்ல விஷயம் தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை கண்டிப்பா பிரஸ் பண்ணுங்க. அப்போதான் என்னுடைய அப்கமிங் வீடியோஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.